வணக்கம் நண்பர்களே, உங்களை அன்போடு வரவேற்பது MAD Editz Tamil YouTube channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பத்தி பார்க்க போறோம்னா, 5 வயதுக்குட்பட்ட குழந்தைகளின் பெற்றோர்கள் கவனத்திற்கு தமிழக அரசு முக்கிய அறிவிப்பு. அதாவது நாளை போலியோ சொட்டு மருந்து முகாம் இருக்கிறத அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் நோட்டிபிகேஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழகம் முழுவதும் போலியோ சொட்டு மருந்து முகாம் மார்ச் 3ஆம் தேதி 3/3/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று, அதாவது நாளைக்கு நடைபெற உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அரசு மருத்துவமனைகள், அங்கன்வாடி மையங்கள், சத்துணவு மையங்கள், பள்ளிகள் மற்றும் முக்கிய இடங்கள் என மொத்தம் 43,051 மையங்களில் போலியோ சொட்டு மருந்து முகாமுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதா சொல்லியிருக்காங்க. இதன் மூலம் 57,84,000 குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு அனைத்து ஏற்பாடுகளும் விரிவாக செய்யப்பட்டு வருகின்றன என சொல்லியிருக்காங்க. மேலும் யுனிசெஃப், உலக சுகாதார நிறுவனம் மற்றும் பன்னாட்டு ரோட்டரி சங்கங்கள் போலியோ சொட்டு மருந்து முகாம் பணிகளுக்காக உறுதுணையாக இருந்து வருகின்றனவும் சொல்லியிருக்காங்க. இந்நிலையில் அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் சொட்டு மருந்து வழங்கும் மையங்கள் காலை 7 மணி முதல் மாலை 5 மணி வரை செயல்படணும்னு சொல்லியிருக்காங்க. 5 வயதுக்குட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும், அதாவது நாளைக்கு 3/3/2024 அன்று போலியோ சொட்டு மருந்து வழங்கப்படணும்னு சொல்லியிருக்காங்க. தடுப்பு மருந்து கொடுக்கும் முன் சோப்பு கொண்டு கைகளை வந்து நல்லா கழுவணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கிருமி நாசினியான சானிடைசர் வந்து யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. தேசிய தடுப்பூசி அட்டவணைப்படி ஓரிரு நாட்களுக்கு முன் போலியோ சொட்டு மருந்து வழங்கப்பட்டிருந்தாலும் முகாம் நாளில் மீண்டும் சொட்டு மருந்து வழங்கப்பட வேணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அண்மையில் பிறந்த குழந்தைகளுக்கும் முகாம் அன்று சொட்டு மருந்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. விடுபடும் குழந்தைகளை வந்து கண்டறியறதுக்காக சொட்டு மருந்து வழங்கப்படும் போது குழந்தைங்களுக்கு இடது கையை சுண்டு விரலில் வந்து மை வைக்க போடணும்னு சொல்லியிருக்காங்க. முகாம் நாளன்று போலியோ சொட்டு மருந்து வழங்க தனியார் மருத்துவர்களுக்கும் மருத்துவமனைகளுக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்னு சொல்லியிருக்காங்க. புலம்பெயர்ந்து வாழும் பெற்றோர்களின் குழந்தைகளுக்கும் முகாம் நாளன்று போலியோ சொட்டு மருந்து வழங்கப்படணும்னு சொல்லியிருக்காங்க. போலியோ சொட்டு மருந்து வழங்கும் பணிகளுக்காக 3000க்கும் மேற்பட்ட அரசு வாகனங்கள் ஈடுபடுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. போலியோ சொட்டு மருந்து முகாம் நாளில் பயணிக்கும் குழந்தைகளின் வசதிக்காக முக்கிய பேருந்து நிலையங்கள், ரயில் நிலையங்கள், சோதனை சாவடிகள், விமான நிலையங்களில் பயண வழி மையங்கள் சொட்டு மருந்து வழங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன சொல்லியிருக்காங்க. நடமாடும் குழுக்கள் மூலமாகவும் தொலைதூரம் மற்றும் எளிதில் செல்ல முடியாத பகுதிகளில் வசிக்கும் குழந்தைகளுக்கும் சொட்டு மருந்து வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதா சொல்லியிருக்காங்க. போலியோ சொட்டு மருந்து மையங்களில் 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட சுகாதார பணியாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், ஆசிரியர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் ஈடுபடுத்தப்படுவார்கள்னு சொல்லியிருக்காங்க. போலியோ சொட்டு மருந்து முகாம்கள் தமிழ்நாட்டில் சிறப்பாக நடைபெறுவதால் தமிழ்நாடு தொடர்ந்து 20 ஆண்டுகளாக போலியோ இல்லாத நிலையை அடைந்துள்ளது. இந்த நிலையை தக்க வைத்துக் கொள்ளவும் குழந்தைகளை போலியோ வைரஸ் பாதிப்பிலிருந்து பாதுகாக்கவும் மிகவும் இன்றியமையாததாகும்.
எனவே பெற்றோர்கள் இந்த அரிய வாய்ப்பினை பயன்படுத்தி தங்கள் குழந்தைகளுக்கு விடுபடாமல் போலியோ சொட்டு மருந்து வழங்கும்படி அன்புடன் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
வரட்டா.